கவனிக்கும் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தென்காசி காளிதாசன் நகரில் வசித்து வரும் தென்காசி ஜோதிடர் கிருஷ்ணமூர்த்தியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முக்கியமான சில விவரங்களை தெரிவிக்கிறேன். பல தலைமுறைகளாக குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலாக அடியேன் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறேன். அதற்கு எளிய பூஜை முறையில் அவர்களை வரவழைக்கும் போது அவர்களுடைய முன்னோர்கள் என்னை அமானுஷ்ய முறையில் அவர்கள் வந்து என்னை அழைத்து சென்று அந்த கோயில் இருக்கும் இடம், அமைந்துள்ள இடம், அதற்கு செல்லும் வழி எல்லாவற்றையும் எனக்கு குறிப்பிட்ட முறையை நேரடியாக கொண்டு காண்பிப்பார்கள். அந்த முறையில்தான் அடியேன் அனைவருக்கும் எழுதி கொடுத்து வருகிறேன். அதை விவரங்கள் தெரிவிக்க வேண்டுமென்றால் தெரியாதவர்கள், கடும் தவமிருந்து காண முடியாதவர்கள் கூட அவர்களுடைய முன்னோர்களுடைய உதவியுடன் அமானுஷ்ய முறையில் அவருடைய கோயில் இருப்பிடத்தை அறிந்து வணங்கி வரலாம். அதற்கு தாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று அறுபது இருபது பதினெட்டு. அந்த எளிய பூஜை விவரங்களை அப்போது தெரிவித்து உங்களுக்குரிய நாளில் வரவழைத்து நேரடியாக அனைத்து விவரங்களும் எழுதி தரப்படும். நன்றி, வணக்கம்.